Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Thala Ajith பற்றி பல சுவாரஸ்யமான சம்பவங்களை நமது சேனல்ல பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில நாம் இன்னைக்கு பார்க்க போறது தல அஜித் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் வேற எதுவுமே இருக்க முடியாது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். நடிகர் அஜித் மேல இன்னைக்கும் பலருக்கும் மிகுந்த மரியாதை இருக்கு. நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி அவரோட குணங்களை வச்சு அவரை அதிகமா நேசிக்கிறவங்க இங்க பலர் இருக்காங்க. அவரை பற்றி பல விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுல இது கொஞ்சம் வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். அது இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு முறை நடிகர் சங்கத்தோட உண்ணாவிரத போராட்டம் நடந்துட்டு இருந்தது. அதுல ஒருத்தர் அஜித் கிட்ட அடிக்கடி எழுந்து வணக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நாம எப்பவோ பார்த்து பேசுவது போல இருக்கிறதே அப்படின்னு நினைச்ச அஜித் உடனே தன்னோட உதவியாளரை அழைச்சு அவரை யாருன்னு விசாரிக்க சொல்லியிருக்காரு. அப்ப அந்த நபர், அஜித் சார் தான் என்னோட மகனோட இதய அறுவை சிகிச்சைக்காக பண உதவி செஞ்சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அஜித்க்கு நாம தான் உதவி செஞ்சோம் அப்படிங்கிறது ஞாபகம் சுத்தமா கிடையாதாமா. இது போல அவர் பலருக்கும் செஞ்ச உதவிய அப்பயே மறந்துடுவாராமா. விளம்பரங்களுக்காகவே உதவிகள் செய்யற பலரும் இருக்கிற இந்த சினிமா உலகத்துல தான் செஞ்ச உதவியே ஒருத்தர் மறந்து போறாரு அப்படின்னா அது நம்ம தல அஜித்தா தாங்க இருக்கும். தான் செஞ்ச உதவியை மட்டும்தான் மறந்து போவாரே தவிர தனக்கு யாராவது உதவி செஞ்சா அதற்கு பல மடங்கு திருப்பி செய்ய தயங்கவே மாட்டாரு தல அஜித். மேலும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் தல அஜித் பத்தி உங்களுக்காக காத்திருக்கு. நீங்க மறக்காம இந்த செய்தி பத்தி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.